முதல் நாள் வரை யாவுமே மயக்கம்.
என்னாச்சுமா, முகம் இப்படி இருக்கு?
ஒன்றும் இல்லைங்க, எனக்கு கொஞ்சம் படபடன்னு பயமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
அவந்திகா அங்கே பாரு, நீயே கண்டதையும் போட்டு நினச்சிக்காத. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுவோம். டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் என்ன வேணாலும் முடிவு பண்ணிக்கலாம். நீயே எதையாவது போட்டு மனசுல குழப்பிக்காத, சரியா?
இருந்தாலும் எனக்கு பயமாக இருக்குது, அதுதான்.
பயப்படாத, உன் கூட நான் இருக்கேன். உனக்கு என்ன பயம் சொல்லு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், சரியாம்மா?
ம் சரிங்க.
சரி வா, உள்ளே போவோம்.
ஆ
சொல்லுங்கம்மா.
சிஸ்டர், டாக்டர் வந்துட்டாங்களா?
ஆ வந்துட்டாங்க. என்ன ப்ராப்ளம்? யாருக்கு, உங்களுக்கு பார்க்கணுமா உங்கள் ஹஸ்பண்ட்கா?
சிஸ்டர், எனக்கு தான் பார்க்கணும்.
ஓகே, என்ன ப்ராப்ளம் சொல்லுங்கள்.
அது வந்து நைட்லேருந்து ரொம்ப வயிறு வலியாக இருக்குது, அடி வயிறு ரொம்ப வலிக்குது.
ஓ ஓகே ஓகே, டாக்டர் வந்துட்டாங்க, நீங்கள் பார்த்துக்கலாம்.
சரிங்க சிஸ்டர்.
இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் மேம்கிட்ட கேட்டு வந்துடுறேன்.
ஆ சரிங்க, போயிட்டு வாங்க.
Excuse me doctor.
Come in.
Doctor, ஒரு பேஷண்ட் வந்துட்டாங்க.
ஓகே, ஃப்ரீயாக தான் இருக்க, அனுப்புங்க.
ஆ okay doctor. Excuse me sir, உள்ளே வாங்க.
ம் வரேங்க.
வணக்கம் டாக்டர்.
சொல்லுமா, என்னாச்சு? டாக்டர், நைட்லேருந்து அடி வயிறு ரொம்ப வலிக்குது. எனக்கு இந்த மாதிரி வலிச்சதே இல்லை டாக்டர். ஏன்னா எனக்கு தெரியல, வலி தாங்க முடியல, அப்படி வலிக்குது. என்னால் பொறுத்துக்கவே முடியல டாக்டர். அதான் அதான் பார்த்துட்டு போகலான்னு வந்தோம். ஓகேம்மா, லாஸ்ட்டாக பீரியட்ஸாக எவ்வளோ நாள் இருக்கும்? எப்படியும் ஒரு மூணு வாரம் இருக்கும் டாக்டர். மூணு வாரம் இருக்குமா? மூணு வாரம் வந்து பீரியட்ஸ் டைம்னா கூட இந்த மாதிரி வயிறு வலிக்கும் சொல்லலாம். ம் மூணு வாரம் ஆயிடுச்சுன்னு சொல்கிறீங்களே. ஆமாம் டாக்டர், நைட்டில் இருந்தால் ரொம்ப வலி, மற்ற நாள்லாம் இந்த மாதிரி வலியே இல்லை. சரி ஓகே, உங்களுக்கு மேரேஜ் ஆகி எவ்வளோ நாள் இருக்கும்?
ஒரு மாதம் ஆச்சு டாக்டர்.
ஒன் மந்த் ஆயிடுச்சா? ஆ ஆமாம் டாக்டர். சரி ஓகே, நர்ஸ் கொஞ்சம் வெளியே இருங்க.
ம் சரிங்க டாக்டர்.
நான் கொஞ்சம் ஓப்பனாக கேட்பேன், எனக்கு கோஆப்ரேட் பண்ணி பதில் சொன்னீங்கன்னா பரவாயில்ல.
நான் இருக்கட்டுமா டாக்டர், இல்லை நான் வெளியே போட்டுமா?
நோ ப்ராப்ளம், நீங்கள் இருங்க சார்.
சரிங்க டாக்டர்.
கேளுங்க டாக்டர். சரி ஓகே, லாஸ்ட்டாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சேர்ந்துருந்து எவ்வளோ நாள் இருக்கும்? அது வந்து சொல்லுங்கம்மா, டாக்டர்கிட்ட எந்த ஒரு விஷயத்தையும் மறைக்கக்கூடாது. நீங்கள் சொல்கிறத பொறுத்து தான் நான் ட்ரீட்மெண்ட் பண்ண வசதியாக இருக்கும். ஸோ ப்ளீஸ் கோஆப்ரேட் பண்ணுங்கள்.
சொல்லு அவந்திகா.
அது வந்து டாக்டர், நேற்று தான் லாஸ்ட்டாக சேர்ந்துருந்தோம். வா ஆமாம் டாக்டர், எங்களுக்கு திடீர்னு மேரேஜ் ஆச்சு, அதனால் நாங்கள் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டோம். ஸோ நேற்று தான் டாக்டர் நீங்கள் சொன்ன மாதிரி இருந்தோம். ஓ, அப்போ நான் நினச்சது கரெக்டு தான்.
ஏன் டாக்டர், இதுக்கும் அதுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்குமா?
கண்டிப்பாக இருக்குது சார். நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னா, இது வரைக்கும் இவங்க ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்து கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஒரு லைஃப் ஸ்டைலில் இருந்திருப்பாங்க. இப்போ கணவன் மனைவின்னு வரும்போது இன்னொரு உறவுக்குள்ளே நீங்கள் போகிறீங்க. ஸோ இதுக்கப்புறம் உடம்பளவுலையும் மனசளவுலையும் நிறையா மாற்றங்கள் வரும்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக நீங்கள் சேர்ந்துருக்கும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ப்ராப்ளம் வராதான் போகும், வராமலாம் இருக்க வாய்ப்பே இல்லை. எனக்கு புரியல டாக்டர் நீங்கள் சொல்ல வர்றது. அதாவது நீங்கள் ஃபஸ்ட் டைம் நேற்று தான் அந்த மாதிரி இருந்திருக்கீங்க, அப்படி தானே? ஆமாம் டாக்டர். அதுதாம்மா, உங்கள் உடம்புல புதுசாக ஒரு மாற்றம் வரும்போது அதை ஏதாவது ஒரு விதத்தில் வெளிப்படுத்த தான் செய்யும் உடம்பு. அதனால தான் உங்களுக்கு ஸ்டொமக் பெயின் வந்திருக்கு. இது பயப்படுற மாதிரி இல்லை. இது உங்களுக்கு ஃபஸ்ட் டைம்ங்கிறனால தான் அப்படி இருந்திருக்கு. ஸோ நீங்கள் இதை பெருசாக எடுத்துக்காதீங்க, ஃப்ரீயாக விடுங்க.
டாக்டர், எங்களுக்கு இன்னொரு டவுட் இருக்கு.
என்ன டவுட்னாலும் கேளுங்க சார். டாக்டர், அது வந்து இதனால் குழந்தை பெற்றுக்கிற எந்த ஒரு பிரச்சனையும் வராதுல்ல? எங்களுக்கு அதுதான் பயம். சாச்சா, அப்படியெல்லாம் எதுவும் இல்லாமல் பயப்படாதீங்க. நீங்கள் எதுக்கும் பயந்துக்காதீங்க. ஃபஸ்ட்டு ஹாப்பியாக இருங்க, அதுவே போதும். குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கும் போது ஃபஸ்ட்டு வந்து எதையும் போட்டு குழப்பிக்கக்கூடாது. மனசை ஃப்ரீயாக வச்சுருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். சரியாம்மா? இது பயப்படுற அளவுக்கு பெரிய ப்ராப்ளமே இல்லை. அதாவது உங்களால் அது திடீர்னு ரியாக்ட் பண்ண தெரியாமல் தான் நீங்கள் இப்படி பயந்துருக்கீங்க. ஸோ ஃப்ரீயாக விடுங்க.
டாக்டர், இது மறுபடியும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாதே.
நான் தான் சொல்கிறேன்லம்மா, கணவன் மனைவியாக நீங்கள் ஒரு உறவுக்குள்ளே போகும்போது உங்கள் உடம்பு வந்து அதுக்கான சிம்டம்ஸை வெளிப்படுத்த தான் செய்யும். எதுக்கும் நீங்கள் டாக்டர் செக் பண்ண வந்து தப்பில்லை. ஆனால் செக் பண்ணாமல் வீட்டில் இருந்தால் தான் அது பின்னாடி ஏதாவது ஒரு தொந்தரவு ஏற்படுத்தியிருக்கும். ஸோ பயப்பட வேண்டாம்.
டாக்டர், ஒன்று கேட்ப தப்படுத்துக்க மாட்டீங்களா?
ஆ சொல்லுங்கள் சார்.
இல்லை டாக்டர், ம், அது வந்து நாங்கள் இப்போ தான் கணவன் மனைவி உறவுக்குள்ளே போயிருக்கோம். அதனால் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. இருந்தாலும் ஒரு செக்கப் மட்டும் பண்ணி அனுப்பிடுங்களேன். எங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது. நீங்கள் செக்கப் பண்ணிவிட்டு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும்.
ஆமாம் டாக்டர், நானே அதை கேட்கணும்னு நினச்சேன். நல்லா எங்கள் வீட்டுக்காரரே சொல்லிட்டாரு. ம் சரிம்மா. சார் நீங்கள் வெளியே இருங்க, நான் செக்கப் பண்ணிவிட்டு சொல்கிறேன்.
ஆ okay doctor.
உங்கள் நேம் என்னம்மா? அவந்திகா மேடம். அவந்திகா, நானே உங்ககிட்ட தனியாக பேசணும்னு தான் நினச்சேன். அவர் இருந்தா இருந்தால் என்னால் பேச முடியல. சொல்லுங்கள் டாக்டர். மேக்ஸிமம் இந்த மாதிரி யாருக்குமே ஸ்டொமக் பெயின் இருக்காதுமா. இருந்தாலும் நீங்கள் சொல்கிறீங்க, ஸோ நம்ம செக்கப் பண்ணி பார்க்குறது தான் நல்லது. ஐயோ டாக்டர், ஏதாவது பிரச்சனை இருக்குமா? இப்போ தான் இல்லைன்னு சொன்னீங்களே, இப்போ இப்படி சொல்கிறீங்க, ஏன் டாக்டர்? இல்லை, உங்கள் ஹஸ்பண்ட் முன்னாடி எதுவும் சொல்ல முடியாது. அவர் பாவம் பயப்படுறாரு. நான் உங்களை செக்கப் பண்ணிட்டு தான் எதுவுமே சொல்ல முடியும். நீங்கள் கொஞ்சம் தைரியமாக இருங்க, சரியாம்மா? பயப்படாதீங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம். என்ன டாக்டர் இப்படி சொல்கிறீங்க? இங்கே பாரும்மா, உங்களோட ஹிஸ்ட்ரி எனக்கு தெரியாது. நீங்கள் மேரேஜ் ஆகி ஒன் மந்த் ஆகி இப்போ தான் கணவன் மனைவியே இருந்தேன்னு சொல்கிறீங்க. ஸோ நம்ம எதுவுமே செக்கப் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும், புரியுதுங்களா? என்னோட பயமே எங்கே என்னால் குழந்தை பெற்றுக்க முடியாமல் போயிருமோங்கிறதான். எப்பயுமே பாசிட்டிவாக திங்க் பண்ணுமா, நெகட்டிவாகவே திங்க் பண்ணாதீங்க, சரியா? குழந்தை பெற்றுக்கணும்னு நினைக்கும் போது நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குமோ அதுதான் எல்லாத்துக்கும் கை கொடுக்கும். ஃபஸ்ட்டு அந்த மாதிரி நடந்துக்குங்க. சரிங்க டாக்டர், நீங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு செக்கப் பண்ணிடுங்க. ஓகே, அந்த பெட்டில் படுத்துக்கோங்க. சரிங்க டாக்டர். ஓ, இப்போ அதான் விஷயமா? இதுக்கு தான் போய் ரெண்டு பேரும் இப்படி பயந்துருக்கீங்க. என்னாச்சு டாக்டர்? நத்திங் டு ஒரி, எந்திரிங்க. ஆ சொல்லுங்கள் டாக்டர்.
சொல்லுங்கள் டாக்டர்.
அவங்க ஹஸ்பண்ட் உள்ள கூப்பிடுங்க.
ஆ okay doctor. Sir உள்ளே வாங்க.
சொல்லுங்கள் டாக்டர், என்னாச்சு?
பயப்படுற மாதிரி எதுவுமே இல்லை. நீங்கள் ரெண்டு பேரும் தேவையில்லாத பயந்துக்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
நானும் அதை தான் சொன்னேன் டாக்டர், கேட்கவே மாட்டேங்கிறா. வீட்டில் ஒரே அழுகாச்சு.
அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, ஃபஸ்ட் டைம்ங்கிறனால தான் உங்களுக்கு அப்படி பெயின் இருந்திருக்கு. நீங்கள் இதுக்காக பயப்பட தேவையில்லை. நீங்கள் எப்பயும் போல் இருங்க, சரியா?
ஓ, அப்போ அதனால தான் அடிவயிறு வலிச்சிருக்குன்னு சொல்கிறீங்களா டாக்டர்? எஸ் எஸ், அதனால தாம்மா. நீங்கள் அதை தேவையில்லாமல் பெருசாக பயந்துக்கிறீங்க. எதுவும் இல்லை, நீங்கள் நார்மலாக தான் இருக்கீங்க, சரிங்களா? நீங்கள் எப்பயும் போல் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சந்தோஷமாக இருங்க, எந்த ப்ராப்ளமும் இல்லை.
சரிங்க டாக்டர், எதுக்கும் செக்அப் பண்ணிக்கிறது நல்லா தானே? பின்னாடி ஏதாவதுன்னா என்ன பண்ணுறது? இங்கே வந்ததும் பரவாயில்ல டாக்டர், நல்லதுக்கு தான்.
சார் நீங்கள் சொல்கிறது கரெக்ட் தான். இருந்தாலும் இந்த பொண்ணு ரொம்ப பயந்துக்கிட்டாங்க. இப்படியெல்லாம் பயந்துக்கிட்டே இருக்கக்கூடாதுமா, அப்புறம் சீக்கிரம் கரு நிற்காது, சரியாம்மா? ஹாப்பியாக இருங்க, எப்பயும் போல் இருங்க. கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை கிடைக்க வேண்டிய நேரத்துக்கு தன்னால் வரும். ம், ரொம்ப நன்றி டாக்டர். இப்போ தான் எனக்கு உசுரே வந்தது. எதுனாலும் டாக்டர்கிட்ட கேட்டு அதுக்கப்புறமா நீங்கள் முடிவு பண்ணுங்கள். நீங்கள் ஏதாவது திங்க் பண்ணி வீணாக வீட்டில் இருக்கவங்களையும் டென்ஷன் பண்ணுறீங்க இல்லையா?
ஆமாம் டாக்டர், எங்கள் அம்மாவுமே ரொம்ப பயந்துட்டாங்க. கையோட ஹாஸ்பிட்டல் கிளம்புங்கன்னு தான் இங்கே அனுப்பி விட்டாங்க.
இந்த பொண்ணை பார்த்தாலே தெரியுது ரொம்ப பயந்து கிடக்குறாங்க. டாக்டர், அப்போ எனக்கு குழந்தை பிறக்கல, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே? அதுதான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கிறேம்மா, இன்னும் உனக்கு நம்பிக்கை இல்லையா? நீ நார்மலாக இருக்கா, உன்னால் கண்டிப்பாக குழந்தை பெற்றுக்க முடியும், சரியா? நீ இந்த விஷயத்த பெருசாக எடுத்துக்காத, இது இனி போக போக சரியாயிரும், சரியாம்மா? ம், சரிங்க டாக்டர்.
அவன் நார்மலாக தானே இருக்க, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல டாக்டர்?
ஐயோ எதுவும் இல்லை சார், நீங்கள் தான் தைரியமாக இருக்கணும். நீங்கள் என்ன இவங்களுக்கு மேலே பயப்படுறீங்க?
என் பொண்டாட்டினா எனக்கு உசுறு டாக்டர். அவளுக்கு ஒன்றுனா என்னால் தாங்கவே முடியாது. அதனால தான் நான் இவ்வளோ தூரம் கேட்குறேன்.
ம், பரவாயில்லையே, இந்த காலத்தில் பொண்டாட்டி மேலே இவ்வளோ உசுராக இருக்கீங்க, பார்க்கவே ரொம்ப அதிசயமாக இருக்குது. ஆமாம் டாக்டர், அவருக்கு என் மேலே ரொம்ப பாசம், அதனால தான் அவரும் பயப்படுறாரு. <laughs> நல்ல ஹஸ்பண்ட் நல்ல ஒய்ஃப், ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருங்க. போங்க, நெக்ஸ்ட் டைம் ப்ரெக்னன்சி செக் பண்ண தான் இங்கே வரணும், புரிஞ்சுதா? ம், சரிங்க டாக்டர்.
சரிங்க டாக்டர், அப்போ நாங்கள் வரோம்.
ஆ ஓகே ஷூர். நர்ஸ் அவங்ககிட்ட அமௌண்ட் வாங்கிக்கோங்க.
ம் சரிங்க டாக்டர்.
வரேன் டாக்டர். ஆ போயிட்டு வாங்கம்மா.
த்ரீ ஹண்ட்ரட் கொடுங்க ஃபீஸு.
ஓகே சிஸ்டர். என்னங்க சிஸ்டர்?
கொடுங்க சார்.
அப்போ நாங்கள் வரோம்.
ஆ ஓகேம்மா, டாக்டர் சொன்ன மாதிரி நடந்துக்கங்க சரியா? வீணா எதுக்கும் பயப்படாதீங்க, ஹாப்பியாக இருங்க.
ஆ சரிங்க சிஸ்டர். ஹோய் பொண்டாட்டி, போகலாமா?
ம்,
எப்பாடா, என் பொண்டாட்டி ஒரு வழியாக சிரிச்சிட்டா. இப்போதான் எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
அது டாக்டர் சொன்னதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நம்பிக்கை வந்தது, அதுதாங்க, வேற ஒன்றும் இல்லை.
ம், நல்லா பயந்தப்போ நீயும் பயந்து வீட்டில் இருக்க என்னையும் பயக்க வச்சு அம்மாவையும் பயக்க வச்சு ஏன்டி வந்திக்கா?
ஐயோ கடவுளே. ம், என்ன பண்ணுறது, அதாவது பொண்ணுங்களை வந்து பார்த்தா தான் தெரியும் ஒவ்வொரு வலியும் வேதனையும். எனக்கு தெரியாது. ம், அதான் கொஞ்சம் பயந்துட்டேன்.
நீ பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு தான் பயமா இருக்கு. சும்மா இப்படி எல்லாத்துக்கும் பயப்படாத, தைரியமா இருக்கணும். பாப்பா உனக்கு வேணுமா வேண்டாமா?
வேணும் வேணும். இவங்க எல்லாம் சொல்லும் போது எனக்கு இன்னும் ரொம்ப ஆசையாக இருக்குது, எப்படா நமக்கு ஒரு பாப்பா பிறக்கணும்.
என்ன அவந்திகா பாப்பா பாப்பாங்கிற? அப்ப பையனா இருந்தா உனக்கு பிடிக்காதோ?
ஆச்சா, நான் அப்படியெல்லாம் சொல்ல வரல. பாப்பாவாக இருந்தாலும் சரி, தம்பி பாப்பாவாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் எனக்கு ஓகே தான். ஏன்னா எந்த குழந்தையா இருந்தாலும் அது நம்மளோட குழந்தை, நாம தான் அதை வளர்க்க போகிறோம். அதுக்கு எதுக்கு வேறுபாடு?
ம், கரெக்டாக சொன்னா என் பொண்டாட்டி. சரி கிளம்புவோமா?
ஆ சரிங்க, நீங்கள் வீட்டுக்கு வரீங்களா?
ஆமாடி, உன்னை வீட்டில் விட்டு நான் வயக்காட்டு கிளம்புறேன். அங்கே எல்லாம் போட்டது போட்டபடியே இருக்கும். இன்னைக்கு வேற அந்த புது பையன் வேலைக்கு வரேன்னா அதை வேற போய் பார்க்கணும்.
ம் சரிங்க, அப்போ கிளம்பலாம்.
இப்போ மட்டும் முகத்தை தௌசண்ட் வாட்ஸ் பல்ப் எரியுது.
<laughs> எல்லாம் ஒரு சந்தோஷம்தான்.
சரிம்மா, எப்படியா நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும். வா போலாம்.
ஆ சரிங்க.
சார், எனக்காக இப்படி கையை கட் பண்ணிக்கிட்டானே, இவன் என்னடானா இப்படி பண்ணுறான், ரஞ்சித் என்னடானா அப்படி சொல்கிறாரு. நான் எதை தான் நம்புறது? எனக்கே பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு. இவன் கண்ணை முழிச்சாதான் எனக்கு நிம்மதி.
லைட்டாக ஒரு கீரல் தான் போட்டேன், அதுக்கு உட்காந்து இவ இப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறா. இவளை மாதிரி ஏமாளி இருக்க வரைக்கும் நம்மள மாதிரி ஆளுங்களுக்கு பஞ்சமே இல்லை. இருடி மவளே, உன்னை இன்னும் என்னென்னலாம் பண்ணுறேன்னு பாரு. அவனைய கல்யாணம் பண்ணிட்டு போற, விட மாட்டேன். நீயே என் கூட வந்து வாழுன்னு சொல்ல வைக்கல, என் பேரு விக்ரம் இல்லடி.
என்னம்மா இன்னும் அந்த தம்பி கண்ணு முழிக்கலையா? இல்லை சிஸ்டர், அவன் இன்னும் கண்ணு முழிக்கவே இல்லை. நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏம்மா பயப்படுற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லை, லைட்டாக ஒரு கீரல் தான். இன்னொரு பத்து நிமிஷம் கண்ணு முழிச்சா வீட்டுக்கே கூட்டிகிட்டு போகலாம். இதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் கூட்டிடணும்னு அவசியமே இல்லை. என்ன சிஸ்டர் கையே கட் பண்ணிக்கிட்டா இப்படி சொல்கிறீங்களே? இங்க பாருமா, கையெல்லாம் அவன் அவ்வளோக்கா கட் பண்ணவே இல்லை. லைட்டாக ஒரே ஒரு கீரல் தான், பிளேடில் கீறின மாதிரி. இதுக்கு போய் இப்படி அலப்பறையை கூட்டுறீங்களே. ஆ, அப்போ பயப்படுற அளவுக்கு எதுவுமே இல்லையா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நீ விட்டுட்டு போனீங்கன்னா அந்த பையனே எந்திரிச்சு வந்துடுவான். போமா போய் வேலையை பார்ப்பியா? இதெல்லாம் ஒரு விஷயம்ட்டு கட்டை போட்டு வந்து இங்கே படுத்திருக்கீங்க. அப்படியே எப்படி சிஸ்டர் விட முடியும்? நான் இங்கே வெயிட் பண்ணுறேன். சரி, அதுக்கு மேலே உன் விருப்பம். கண்ணு முடிச்சாதான் கூட்டிகிட்டு போ. ஆ சரிங்க சிஸ்டர். மறக்காம பில்லை கட்டிட்டு போயிருமா, நீ பாட்டுக்கு கூட்டிட்டு போயிடாத. ஆ சரி சிஸ்டர். இப்படியே சில ஆளுங்க. ம், இவன் ஏமாத்துறாளா இல்லை இவன் ஏமாந்து போறாளான்னு ஒன்றும் தெரியல. நமக்கு எதுக்கு வம்பு? ஜெசிகா, உனக்கு மெயில் வந்ததா? வந்துச்சுடி, எனக்கும் தான் மெயில் வந்தது. இன்னைக்கு மேடத்தை பார்த்து நாலு கேள்வி நறுக்கு நீ கேட்காம போக போகிறதில்ல. என்னடி சொல்லாம கொள்ளாம இவங்க பாட்டுக்கு வேலையை விட்டு தூக்குறாங்க? ஆ, நமக்கு என்ன சேலரி கூட கிரெடிட் ஆகல. இதெல்லாம் ரொம்ப டூ மச்சா இல்லை? பார்த்துக்கலாம், அதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டுருக்கோம். வரட்டும், கேள்வி கேட்டுருவோம். இன்னைக்கு ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணலைனால இப்படி பண்ணாங்களா? எதுவுமே தெரிய மாட்டேங்குதே. சரி, வேலையை விட்டு தூக்குனாங்க, ஓகே. சேலரி ஏன் கிரெடிட் பண்ணாமல் விட்டாங்க? எனக்கு என்னமோ வேணும்னு பண்ண மாதிரி தான் தோணுது மனோ. சே, இப்படி பண்ணிட்டாங்களே. இந்த வேலையை நம்பி தான் என் குடும்பமே நான் பார்த்துட்டு இருந்தேன். இப்போ எல்லாமே போச்சு. விடு மனோ, வெயிட் பண்ணுறல, சார் வரட்டும் இரு.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு ஆஃபீஸில் என்ன வேலை?
வாங்க சார் வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எதுக்காக எங்களை வேலையை விட்டு தூக்குனீங்க?
அதான் அதுலேயே ரீசன் மென்ஷன் பண்ணியிருக்கோம்ல, ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணலைன்னு. அப்புறம் என்ன, இதை ஏன்ட்ட வேற தேடி வந்து கேள்வி கேட்கணுமா?
இதெல்லாம் ரொம்ப அநியாயம் சார். வேலையை விட்டு தூக்குனது இல்லாமல் எங்களுக்கு சேலரி இன்னும் கிரெடிட் பண்ணவே இல்லை. ஏன் இப்படி பண்ணுறீங்க? இதெல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் ஓவரா இல்லை?
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, நான் ஒன்றும் இங்கே ஓனர் கிடையாது சரியா? ஹெட் ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டில் தான் நீங்கள் அந்த கொஷின் கேட்கணும். என்ன மெயில் அனுப்ப சொன்னாங்க, நான் மெயில் பண்ணிட்டேன். இதுக்கு மேலே என்ன கேள்வி கேட்க உங்களுக்கு எந்த ரைட்ஸும் கிடையாது சரியா? சார் வந்தாலும் சரி, மேடம் வந்தாலும் சரி, அவங்க கிட்ட பேசிக்கோங்க. நீங்கள் பார்த்த வேலைக்கு இதோட போயிடுச்சேன்னு நினச்சி சந்தோஷப்படுங்க.
வாட், என்ன சேகர் ரொம்ப தவறாக பேசுகிற?
ஓ, இப்போ வேலையை விட்டு தூக்கிட்டேங்கிறதுனால சார் போய் சேகர். ம் சரி சரி, நடத்துங்க நடத்துங்க.
என்ன சார் நீங்கள் கூட இப்படி இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஏன் சார் எங்கள் மேலே உங்களுக்கு அப்படி என்ன கோவம்?
இதெல்லாம் நான் உங்ககிட்ட கேட்கணும், பார்த்தா நீங்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருக்கீங்க. இதான் விதிங்கிறது போல.
இங்க என்ன சத்தம்? இது என்ன ஆஃபீஸா இல்லை சந்தை கடையா? எப்படி கத்திட்டு இருக்கீங்க?
சார் வாங்க, உங்களுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
என்ன விஷயம்? அதை நான் சொல்கிறேன் சார். என்ன சேகர், என்ன ப்ராப்ளம்? சார், ரேஷ்மா மேம் இவங்களை வேலையை விட்டு எடுக்க சொல்லிட்டாங்க. நான் தான் இவங்களுக்கு மெயில் பண்ணேன். அதை பார்த்துட்டு வந்து தான் கத்திட்டு இருக்காங்க. ஓ, இவங்க தானே அவங்க? அந்த ப்ராஜெக்ட் பெண்டிங் வச்சாங்களே, அந்த ரெண்டு பேர் இவங்க தானா? ஆமாம் சார், இவங்க தான். இவளா ஒரு திமிரு பிடிச்சவளாச்சே.
சார், வேலையை விட்டு தூக்குனது இல்லாமல் சம்பளத்தையும் கிரெடிட் பண்ணாமல் வச்சுருக்கீங்க. ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க? நாங்கள் என்ன பண்ணோம் அப்படி?
ஓ, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் என்ன பண்ணீங்க உங்களுக்கு ஞாபகமே இல்லை. இதை நான் வேற சொல்லணுமா?
சார் ஏன் சார் மறைமுகமாக பேசுகிறீங்க? எதுனாலும் தெளிவாக எங்ககிட்ட டைரெக்டாக சொல்லுங்கள். நீங்கள் மறைச்சி பேசுனீங்கன்னா எங்களுக்கு எப்படி தெரியும்?
அப்படியா? ம், நான் சொல்லுவேன். சொன்னதுக்கப்புறம் அசிங்கப்பட்டு அப்புறம் நீங்கள் தான்.
என்ன தான் நீங்கள் சொல்கிறீங்கன்னு பார்க்கலாம். எங்கள் மேலே எந்த தப்பு இல்லை, சொல்லுங்கள் பாப்பா.
அப்படியா? அப்போ நான் சொல்கிறேன். நான் சொன்னதுக்கப்புறம் வருத்தப்பட்டு நிற்கப்படுறது நீ தான்.
சார் நீங்கள் சொன்னீங்கன்னா தான் எங்கள் மேலே என்ன தப்பு இருக்குன்னு எங்களுக்கே தெரியும். எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்கள்.